வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு முட்டை பாஸ்தா செய்ய போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன்னு சொன்னால், இதில் நான் குடமிளகாய், வெங்காயம், உள்ளி சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி இருக்குது. அவிச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து நிசா சோளமாக கொஞ்சம் இது பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் முட்டை இருக்குது, மூன்று முட்டை. இது கொஞ்சம் கொத்தமல்லி இல்லை. பாருங்க, இது நல்லா வதங்கி இருக்குது. நான் காரத்துக்கு வெட்டுத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், உப்புத்தூள், இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பாஸ்தா செய்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் முட்டை. ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக செய்வாங்க, ஒவ்வொரு மாதிரி. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கு இந்த பாஸ்தா செய்கிறேன். இந்த முட்டை நல்லா கொஞ்சம் இதாகி வந்த பிறகு அது பிறகு பாஸ்தாவையும் அவிச்ச மொக்கரோனியாவையும் நாங்கள் இதில் சேர்ப்போம். நல்லா இருக்கும். காரம் போட்டிருக்கு தானே, அதனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இப்போ இந்த வெயில் காலத்தில் அதிகமான காரம் சாப்பிடக்கூடாது. அதோட நான் கொஞ்சம் கரைச்செடுத்து தான் சோளமாக ஒரு ரெண்டு கரண்டி போல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு இலகுவான முறை, நாங்கள் லேசாக செய்திடலாம், எல்லாரும் நிறைவாக சாப்பிடலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் தூவினா நல்லா இருக்கும். பாருங்க, இது கன நேரமும் பிடிக்காது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் இதை செஞ்செடுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் போதும். பார்க்கவே நல்லா இருக்குது.
பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். மக்கரோனியா பாஸ்தா செய்து முடிஞ்சு பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல காரமாகவும் இருக்குது. பார்க்க ஒரு அழகாகவும் இருக்குது. கேரட் எல்லாம் இருக்குது. நல்லா சாப்பிடும்போது நல்ல இதாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக. பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.